දැන් විපක්ෂයේ ඉන්නවා උස මන්ත්‍රී කෙනෙක්.
எதிர்க்கட்சியில் உயர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இருக்கின்றார்.
එතුමා කියනවා මේ කුඩු ප්‍රශ්නයක් නෑ කියලා.
நாட்டில் போதைப்பொருள் பிரச்சினை இல்லை எனவும் பாதாள குழுவினரை நாமே தோற்றுவித்ததாகவும் கூறுகின்றார்.
පාතාලයක් නෑ කියලා. මේක අපි මවපු දෙයක්. රුපියල් බිලියන දහනවයට අපි මත්ද්‍රව්‍ය අත්අඩංගුවට අරන් ආයුධ ගත්තා.
பத்தொன்பது பில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை நாம் கைப்பற்றியுள்ளோம். இதனை அழிப்பதற்காக வண்ணாத்திவில்லு பகுதியில் இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இடமொன்றை ஸ்தாபித்துள்ளோம்.
අපි මේ මෙහෙයුම පටන් ගත්තට පස්සේ අපි ආයුධ නවසිය පනස් පහක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. බත් බෝම්බ හතලිස් දෙකක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
கைப்பற்றும் சகல போதைப் பொருளும் இங்கு வைத்தே எரிக்கப்படுகின்றது. சுற்றிவளைப்பை ஆரம்பித்ததிலிருந்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து ஆயுதங்களை கைப்பற்றியுள்ளோம்.
යුක්තිය මෙහෙයුමේ. පුපුරන ද්‍රව්‍ය විශාල ප්‍රමාණයක් අරන් තියෙනවා. T N T ගත්තොත් ග්‍රෑම් එක්ලොස් දාස් අටසිය නවයක්.
நாற்பத்தி இரண்டு கைக்குண்டுகளை கைப்பற்றியுள்ளோம். அதேபோன்று பதினோராயிரத்து எண்ணூற்றி ஒன்பது கிராம் வெடிப்பொருட்களை கைப்பற்றியுள்ளோம்.
වෙඩි බෙහෙත් ග්‍රෑම් පන්සිය විසිපහක්. වෙඩි තැබීම් පනස් හතරක් සිදු වෙලා තියෙනවා.
யுக்திய சுற்றி வளைப்பினூடாக எதனையும் செய்யவில்லை என குற்றஞ்சாட்டும் தரப்பினரால் இதனை பார்த்து கொள்ள முடியும்.
මිනිමැරුම් තිස් අටක් මේ යුක්තිය මෙහෙයුම පටන් ගන්න ඉස්සෙල්ලා. පාතාලයේ ක්‍රියාකාරීන් පසුව පස හඹා යන හරි වැඩපිළිවෙල අපි මේ පටන් ගන්න පුළුවන් වුණේ මාර්තු මාසේ.
பாதாள உலக குழுவினரை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தும் செயற்பாட்டை கடந்த மார்ச் மாதமே நாம் ஆரம்பித்தோம். அன்று முதல் இன்று வரை பத்து பேர் மாத்திரமே கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
එදා ඉඳලා දැන් වෙනකන් අපි ගත්තොත් සිද්ධීන් වලින් මිනිමැරුම් දහයක් පමණ වෙලා තියෙනවා.
போதைப் பொருட்களின் அளவுகளை பாருங்கள். எவ்வளவு ரூபாவுக்கு போதைப் பொருளை விற்பனை செய்தனர்.
කුඩු වල ගාන බලන්න. විකුණුවේ පැකට් එකක් කීයටද?
தற்போது விலையை பாருங்கள்.
දැන් ගාන බලන්න.
இதனூடாக போதைப் பொருள் அதிகரித்துள்ளதா அல்லது குறைவடைந்துள்ளதா என்பதை பார்த்து கொள்ள முடியும்.
එතකොට බලා ගන්න පුළුවන් කුඩු අඩු වෙලාද නැති වෙලාද.
சம்பவங்கள் நடப்பதை சில சந்தர்ப்பங்களில் நிறுத்திக் கொள்ள முடியாமல் போனது.
සිද්ධිය වෙන එක ගොඩක් දුරට නවත්ත ගන්න බැරි ප්‍රශ්න තියෙන්නේ.
ஆயுதங்கள் பல இடங்களிலும் இருக்கின்றன.
ආයුධ ආයුධ හැමතැනම තියෙනවා.
ஆயுதம் தொடர்பான தகவல்களை எமக்கு வழங்குமாறு நாம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்தோம்.
අපි මහජනයාගෙන් ඉල්ලා සිටියා අපිට තොරතුරු දෙන්න ආයුධ ගැන.
பல்வேறு தடைகள் இருப்பதையும் கூறினோம்.
දෙනවා අඩුයි. අපි වසරක් ඇතුළතදී වගේ මම හිතනවා අපි මේ විදිහට කෙරුවොත් පුළුවන්.
சட்டத்தரணிகளும் தடை ஏற்படுத்தினர். போலீஸ் மா அதிபருக்கு எதிராகவும் பல வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இவற்றை எவ்வாறாவது நிறுத்த வேண்டும் என நாம் நினைத்தோம்.
අපිට හැබැයි බාධක ගොඩක් තියෙනවා.
அவர்கள் செல்வந்தர்கள், பெரிய சட்டத்தரணிகள் அவர்களிடம் இருக்கின்றனர்.
නීතිඥවරු බාධක ගොඩක් දානවා. ඒක තමයි පොලිස්පතිවරු අතලොස්සක් ඉන්නවා කුඩු සල්ලි වලින් යැපෙන.